சாமியை தள்ளி
சரி சரி. நீங்க வரமாட்டீங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வளகாப்பு வீடியோ போட்டதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குது. நல்ல சந்தேகமும் இருக்குது, மோசமான சந்தேகமும் இருக்குது. ஸோ அது எல்லாமே நாங்கள் தெளிவாக கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகவே இந்த வீடியோ எடுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். நிறைய பேர் வந்து அந்த வீடியோவில் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு கமெண்டே இதே தான் இருக்கும், நாங்கள் கூட ரிப்ளை பண்ணியிருப்போம். அந்த வளகாப்பு வீடியோக்கு முந்தின வீடியோன்னு நினைக்கிறேன். அதில் வந்து கேட்டிருந்தீங்க, 5வது மாதத்துக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க, இவ்வளோ கிராண்டாக பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா பேர், இது ஒரு கமெண்ட்ஸ்னு இல்லை, நிறையா கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு.
அஞ்சாவது மாதம் கிராண்டாலாம் பண்ணல, சிம்பிளாக தான் பண்ணோம். ஏன் என்ன எப்படி சொல்கிறது, நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த வளகாப்பை வந்து வைக்க முடியாது. 50 பேருக்கு வந்து என் வீட்டில் இடம் இல்லை, அது ஒன்று. இன்னொன்று, எல்லாருக்குமே வந்து பொதுவாக சாப்பிட்ற போகணுன்னா இந்த மேலே போகிறது, பந்தல்லாம் போடணும் அப்படிலாம் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. நான் என்ன யோசிச்சேன்னா, எங்கள் அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு, அவங்க பாட்டி வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறது காலி இடம். ஸோ அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணி பந்தல் போடலான்னு சொல்லிட்டு பந்தல் போட்டோம், சாப்பாடு ஆர்டர் கொடுத்தோம், அவ்வளோதான்.
நாங்கள் ஏன் வந்து நாங்கள் நல்லா கொஞ்சம் கிராண்டாக மாலை, மேக்கப்பு, டெக்கரேஷன்லாம் ஏன் பண்ணோம்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இந்த ஃபோட்டோஸும் இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு மெமரிஸ். இதை வந்து நாங்கள் ஆல்பம் போட போகிறோம்.
ம்
5வது மாதத்துக்குன்னு தனியாக ஒரு ஆல்பம் போட போகிறோம். அது வந்து எங்களுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் கல்யாண ஆல்பம் போடல, நிச்சயதார்த்தத்துக்கு எந்த ஒரு ஆல்பம் போடல. அதனால வந்து 5, 7, 9வது எனக்கு தெரியல, 9வது மாதம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அதுக்குள்ளே குழந்தை பிறந்துச்சுன்னா அதையும் எங்களால் பண்ண முடியாது. ஆனால் 5வது மாதம் கண்டிப்பாக பண்ணுறோன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா பண்ணோன்னா அதை வந்து ஆல்பமாக போட்டுக்கலாம். அந்த மைண்ட் செட் தான் எங்கள் 2 பேருக்குமே. ஸோ அதனால தான் வந்து இந்த மாலை இப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக, எப்படி சொல்கிறது, கொஞ்சம் அழகா காமிக்கிறதுக்காக நாங்கள் அது இதுன்னு பண்ணோம்.
ம்
அது வந்து கிராண்டாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா அது எங்கள் தப்பு.
ரொம்ப இல்லை இல்லை, அது கிராண்டாக தெரிஞ்சு அப்படின்னா எங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணவங்களுக்கும் மாலை கொடுத்தவங்களுக்கும் தான் ரொம்ப thanks சொல்லணும்.
ஆமாம், டெக்கரேஷன் பண்ணவங்க, மேக்கப்பு மாலை, இவங்களுக்கு தான் நாங்க ரொம்ப thanks சொல்லணும்.
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்குமே இது ரொம்பலாம் எனக்கு செலவாகல. இந்த டெக்கரேஷன் மாலை இதுக்கெல்லாமே ரொம்பலாம் செலவாகல, எல்லாத்துக்குமே கம்மியாக தான் செலவாச்சு. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடுக்கு மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக செலவாகிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு சாப்பாடுக்கு மட்டுமே ஒரு 7000 கிட்ட ஆன மாதிரி இருந்துச்சு. அப்புறம்
பந்தலுக்கு 6 ரூபா 7 ரூபா ஆயிடுச்சு.
பந்தலுக்கு ஒரு 6 ரூபா ஏதாச்சு. இவ்வளோதான் என்னோட செலவாச்சு. இதுக்கு மேலே பெருசாகலை. எனக்கு 7வது மாதம் நான் பண்ணுற செலவுக்கும் 5வது மாதம் இப்போ நான் பண்ண செலவுக்கும் பார்த்தீங்கன்னா 1% தான். அதுக்கு இதுக்கும் 1% தான் ஆச்சு. அதனால் எனக்கு வந்து பரவாயில்ல, பண்ணுறதை பண்ணிட்டோம், கொஞ்சம் நல்லா பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் பண்ணேன். சிம்பிளாக தான் பண்ணேன், கிராண்டாக பண்ணவே இல்லை. உங்களுக்கு பார்க்க அப்படி தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஃபோட்டோஸ் இதுக்கெல்லாம் அப்படி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபோட்டோஸுமே பார்த்தீங்கன்னா 3 பசங்க வந்திருந்தாங்க. 3 பசங்களுக்கும் சேர்த்து எவ்வளோ கொடுத்தேன்னா ஒரு 10,000 தான் கொடுத்தேன். ஃபோட்டோ எடுத்து கொடுங்க தம்பி, அதுவும் என் ஃபோன்லேயே எடுத்து கொடுங்கன்னு சொல்லி என் ஃபோனில் தான் எடுத்தது. அந்த vlog தான் நீங்கள் பார்த்தது எல்லாமே என் ஃபோனில் எடுத்தது தான்.
ஸோ எதுக்காக நாங்கள் கேமராமேன் அப்படி இப்படின்னு 5வது மாசத்துக்கு பண்ணோம்னு நான் சொல்லியிருந்தேன். எங்களுக்கு இதெல்லாம் ஒரு மெமரிஸ், இதெல்லாம் வந்து நாங்கள் ஆல்பம் போட்டு நாளைக்கு எங்கள் குழந்தைங்களாம் பெருசாகும்போது நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த வெளியெல்லாம் போகும்போது இந்தாங்க வீட்டுக்கு போய் உட்காந்தாலே ஆல்பம் எடுத்து கொடுப்பாங்க.
யார் வீட்டுக்கு போய் உட்காந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க ஆல்பம் தான் எடுத்து கொடுப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அவங்க வீட்டில் ஆல்பம் இருந்துச்சு.
என்னோட வயசுக்கு வந்த ஆல்பம் இதாங்க, இந்தாங்க என் கல்யாண ஆல்பம், இந்தாங்க எங்க வளகாப்பு ஆல்பம். இப்படி கொடுக்கும்போது நான் அஸ்வின்ட்டு ஒவ்வொரு தடவை அவங்க வீட்டுல இருந்து வெளியே வரும்போது தான் சொல்லுவேன், நமக்கு இந்த மாதிரி எந்த ஒரு மெமரிஸுமே இல்லை அஸ்வின் அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த மெமரிஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த 5வது மாதம் வளகாப்புக்கு ஃபோட்டோ, அப்புறம் இந்த பின்னாடி இருக்க டெக்கரேஷன் இதை பண்ணது. மற்றபடி கிராண்டாலாம் பண்ணல, நார்மலாக தான் பண்ணோம். சில பேர் என்னென்னா, என்ன இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டிங்க வளகாப்பை,
இவ்வளோ சிம்பிளா முடிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்க நினைச்சிட்டாங்க இந்த ஒரே ஒரு வளகாப்போட நாங்க முடிச்சிருவோம் அப்படின்றங்காட்டி.
7வது மாதம் வளகாப்பை வந்து நாங்கள் அழகாக இந்த இதை போட்டோம், பந்தலை போட்டு பந்தலுக்குள்ளேயே முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க போல். இது 5வது மாதம் வளகாப்பு
ஆமா, நிறைய பேர் கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, என்னடி இவ்வளோ சிம்பிளா முடிச்சிட்டீங்க
இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம்மா. ஸோ இது 7வது மாதம் வளகாப்பு இல்லை, 5வது மாதம் வளகாப்பு. ஸோ சிம்பிளாக தான் முடித்தோம். அண்ட் பார்த்தீங்கன்னா சில பேர் என்னென்னா, மண்டபம் பார்த்தீங்கல்ல
என்ன இல்ல, சில பேர் வந்து நார்மலா, ஆனா மண்டபம் பாத்தீங்க என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. இன்னும் நிறைய பேர் எப்படி தெரியுமா கேட்டாங்க, என்ன மண்டபம்லாம் பார்த்து ஒரு மாதிரி இருந்தீங்க, இப்ப என்ன இப்படி முடிச்சிட்டீங்க, ஏன் பணம் இல்லையா அப்படி இப்படின்னு ஓவரா ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி கேட்டாங்க.
கொஞ்சம் இல்லை, அதாவது அந்த மாதிரி கொஞ்சம் இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எப்படி சொல்கிற, கமெண்ட்ஸில் எப்போ உனக்கு இன்சல்ட் பண்ணுறதுலாம் தெரியும் பார்த்தீங்கன்னா, அந்த டோன்லேயே தெரியும். நீ வா போன்னா ஒரு டோனு, நீங்கள் வாங்க போங்கன்னா அது ஒரு நல்ல டோனு. ஸோ அதை வச்சு சொல்கிறோம். அவங்க பேசுனது பார்த்தீங்கன்னா, என்ன மண்டபம் மண்டபம்னு ஆடினீங்க, இப்போ என்ன ஒன்றுத்தையும் காணோம் அப்படின்ற மாதிரி. மண்டபத்தில் ஆடினது வந்து 7க்காக ஆடணும், இது தரையில் ஆடுறது வந்து 5க்காக. என்ன சாமி, அவங்களுக்காக பண்ணுறது மற்றவங்களுக்காக இந்த ரீப்ளே இல்லை, அவங்களுக்காக இந்த
அதான் எங்களுக்கு சொல்றது, எங்களுக்கே இதெல்லாம் பேச கஷ்டமா தான் இருக்கு. நீங்க அப்படி கொஸ்டின் கேக்குறங்காட்டி நாங்க அப்படி சொல்றோம். இருந்தாலுமே எப்படி சொல்றது, 7வது மாசம் நாங்க நல்லா பண்ணதான் போறோம். அதை நீங்க கண்டிப்பா பேட் கமெண்ட்ஸ் பண்றவங்க பார்க்க தான் போறீங்க. ஏன்னா இது வந்து எங்களோட கனவுன்னு சொல்லலாம், அதுதான் உண்மை.
நான் தான் சொல்கிறேன்ல, எங்களுக்கு எதுவுமே கல்யாணமே வந்து நான் அதான் கல்யாணமே வந்து சிம்பிளான பட்ஜெட்டில் கோயிலில் வச்சு 20 பேர், 20 பேர் கூட இல்லை, ஒரு 10 பேரை வச்சு அப்படி முடிச்சிட்டோம்.
எங்களுக்கு கல்யாணம் ஒழுங்கமா நடக்கல.
ஒரு பெரிய மெமரிஸ் எதுவுமே இல்லை. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதுக்கு அடுத்து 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 அடுத்துன்னு கஷ்டப்பட்டு இந்த 2.5 வருஷத்தில் எப்படியோ வந்து நின்று, சரி ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நல்லா பண்ணணும், எல்லாம் நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கோம், ஸோ நம்ம ஃபங்க்ஷன் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஆனால் சில பேர் வந்து புரிஞ்சுக்க மாட்றாங்க, இவங்க 2 பேர் சேர்ந்து பரவாயில்ல பண்ணுறாங்கன்ட்டு, உனக்கு என்னப்பா ஆடுற, உனக்கு என்னப்பா அதில் காசு, உனக்கு என்னப்பா இதில் காசு, இப்படி தான் பேசுகிறாங்க.
அதே தான் எல்லாம் பேசுறீங்க.
காசு வந்தாலும் நான் தூக்கிட்டு போய் எதுவும் தப்பான விஷயத்துக்கோ தப்பான இதுக்கோ பண்ணதில்லைல்ல. நல்ல விஷயத்துக்கும் நான் வளர்ந்ததுக்கு என் பொண்டாட்டிக்கும் தான் பண்ணுறேன்.
இது வரைக்கும் சொல்றேன், நானும் அஸ்வினும் இந்த தப்பா வீண் செலவு அப்படின்னு நாங்க இப்போ வரைக்குமே எதுவுமே பண்ண மாட்டோம். அஸ்வினே ஏதாவது பண்ணாலும் நான் திட்டுவேன். இப்போ வரைக்குமே நாங்க கரெக்டான ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம்னு எனக்கு தோணுது. எனக்கு இல்லை, எங்களுக்கு.
சேவிங்ஸ் எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு சேவிங்ஸ் பண்ணுங்கள். பொன் இடம்,
ஆமா, நாங்க எல்லாத்துட்டையும் சொல்றது இதுதான். இப்பவுமே நான் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பேசும்போதும் ஃபர்ஸ்ட் இதான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்குலாம் மேரேஜ் ஆகல, எனக்கு மேரேஜ் ஆனங்காட்டி எல்லாத்துக்குமே அட்வைஸ்னா இது ஒரு இதா எடுத்துக்கோங்கடி, ஏன்னா லைஃப்ங்கிறது ரொம்ப கஷ்டம், நம்ம சேவ் பண்ணி வைக்கணும் அப்படி இப்படின்னு நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் அட்வைஸ் பண்ணுவேன் இந்த வயசுல எனக்கு.
பொண்ணுலேயும் இடத்துலையும் காசு போடுங்க
அடுத்தது, எதுக்கு அழுகுறீங்க? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எதுக்கு அழுகுறீங்க அக்கா, இந்த சந்தோஷமான விஷயத்துல நீங்க எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
அப்படிங்கிறது வந்து வேற டோனு, அது வேற டோன், அது வந்து நல்ல டோனு. இப்போ நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், எதுக்கு அழுகுறீங்க? சில பேர் வந்து ஆஸ் எப்படி சொல்கிறது, ஒரு பொண்ணாக எனக்கு தெரியும் நீ ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் தெரியும். இந்த சில பேர் மட்டும் எதுக்கு அழுகுற,
ஓ, அப்ப நீங்க ஆடினதெல்லாம் நாடகமா இத்தனை வருஷம்? குழந்தை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்ப குழந்தை வந்ததும் குழந்தைக்காக இத்தனை வருஷம் ஏங்கினங்காட்டி நீ அழுகுறியா, அப்ப எங்களை எல்லாம் ஏமாத்திருக்கியா அப்படி இப்படின்ட்டு ஒரே கமெண்ட். எனக்கு அதை பார்த்து இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. நான் ஓப்பனா சொல்லட்டுமா, நான் பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும்போது கூட நான் அழுகவே இல்லை. அதுதான் உண்மை. பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும்போது கூட என் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரல. ஏன்னா அதுக்காக ஏங்கி நிற்கும் போது தான் அந்த அழுகை வரும்.
ஷாக்கும் பயமும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக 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 ஒரு பாசத்தில், இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சில டைம் பாசத்தில் அழுக வருது, எனக்காக நீ இருக்க அப்படிங்கிற ஒரு பாசத்தில் அழுக வருதே தவிர.
அந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல அந்த ஆனந்த கண்ணீரும்பாங்க, அதுதான். நான் ஏங்கி குழந்தை இல்லைன்னு இத்தனை வருஷம் ஏங்கி அழுத மாதிரி நீங்கெல்லாம் பேசுறீங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அண்ட் அழுததுக்கு காரணம் என்ன?
நான் எதுக்கு அழுதங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நான் வந்து குறிப்பிட்ட ஒரு 4-5 பேருக்காக மட்டும்தான் நான் அழுதேன். என் வளகாப்புலயே அவங்க கண்ட்ரோல் பண்ணணும், நான் என்னையவே எனக்கு போல்டா காட்டிக்கணும்னு ஒவ்வொரு தடவை நினைக்கிறேன். ஆனா உங்க முன்னாடி அதெல்லாமே சுக்கு நூறா உடஞ்சிருது. இதை கூட நான் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு இதை பேசவே கூடாதுன்னு தான் விருப்பம். ஆனா வந்து நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்ற காட்டி மட்டும் தான் இந்த கொஸ்டின் நான் ஆன்சர் பண்றேன். எதுக்கு அழுதன்னா, ஃபர்ஸ்ட் எங்க அம்மா வந்து நலங்கு வைக்கும் போது எனக்கு சரியான அழுகை. ஒரு எப்படி சொல்றது, எங்க அம்மா எனக்கு இப்ப பாத்துக்கிறது எனக்கு விஷயமே இல்லை. 5 மாசம் 6 மாசம் ஆனதுக்கப்புறம் இப்ப வந்து என்னை எல்லாரும் பாக்குறது எனக்கு விஷயமே கிடையாது. நான் வாந்தி எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த 3 மாசம் 4 மாசம் ஏன் வாழ்றன்ற அளவுக்கு நான் ஃபீல் பண்ணேன். அப்ப என்னை பாத்துக்கிட்டவங்களுக்காக மட்டும்தான் நான் அழுதேன் உண்மையா. எங்க அம்மாலாம் பிரெக்னெண்டா இந்த கொஞ்ச நாள், இந்த 2வது மாசம்னு நினைக்கிறேன், 2வது மாசம் நான் எங்க வீட்டுக்கு போயிட்டேன். எங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் யாருமே இல்லை, அம்மா மட்டும் தான் இருந்தாங்க. அம்மா தான் என்னை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த சாப்பாடு செய்யறது, உனக்கு என்ன வேணும், அது வேணுமா, இது வேணுமான்னு எல்லாமே எங்கள் அம்மா ஒன்று ஒன்று பார்த்து பண்ணங்காட்டி ஒவ்வொரு தடவை நான் என்னன்னாலும் அங்கேருந்து இங்கே ஓடி வருவாங்க எங்கள் அம்மா. என்னாச்சுமா என்னாச்சுமான்னு ஒவ்வொரு தடவும்
அழாம பேசுகிறாய் அப்பா சாமி, அழாத.
என்ன சொல்றது, ஒவ்வொரு தடவையும் ஹாஸ்பிட்டல் போகணுமா, என்னாச்சு என்னாச்சுன்னு.
நாங்கள் அங்கே அதான் ஒரு ரீசெண்டாக வந்து ப்ரெக்னென்ட் ஆகி செகண்ட் மந்தில் வந்து ஒரு வாரம் அங்கே இருந்திருப்போமா. ஒரு வாரம் அங்கே இருக்கும்போது நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த ஒரு எமோஷனு. இன்னொன்று வந்து கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் கூட அவங்க பக்கத்தில் நின்று கூட நின்று பண்ணல, இதுக்கு வந்து பண்ணுறாங்க அப்படின்னோடனே அந்த எமோஷனில் அழுதுட்டா. அவங்க அப்பாவும் அதே மாதிரி தான். அவங்க அப்பாவுக்கு எப்படின்னா, அது அவளே சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் நான் சொல்றேன்னா, எங்க அப்பாவுக்கும் எனக்கும், எங்க அப்பாவுக்கும் என் மேல நிறைய பாசம் இருக்கு, எனக்கும் இருக்கு. இடையில சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். ஃபேமிலினாலே அதானே அப்படிங்கிறப்ப எனக்கும் எங்க அப்பாவுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ் அடிக்கடி வரும். அது அப்ப இருந்தே இப்போ வரைக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். அப்போ வந்து எங்க அப்பா வந்து அந்த ஒரு எங்க அப்பா வந்து நலங்கு வைக்கும் போது என்னால அந்த கண்ட்ரோல் பண்ண முடியல. அதை டக்குன்னு நினைச்சிட்டேன்னா ஒரு மாதிரி அது அப்பா பொண்ணு அவங்களுக்குள்ள இருக்கிறது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால அது ஏன்னா அதுவும் எனக்கு எமோஷ்னல் ஆயிடுச்சு ரொம்ப. அதுக்கப்புறம் நான் யாருக்கு அழுதுன்னா எங்க இல்ல அதான் எங்க தாய் மாமா வந்தான்.
உங்கள் மாமா.
அவன் வந்து எனக்கு எங்க அம்மாக்கு அப்புறம் அது வந்து எனக்கு ரொம்ப அவன் வைக்கும் போதே என்ன அவ்வளோ அழுகல, இருந்தாலும் அவன் மேல சின்ன வயசுல இருந்து பாசம். ஒரு தடவை கூட அஸ்வின்ட்டு ஏதோ பேசிட்டு அவனை நினைச்சு அழுவேன். இந்த கல்யாணம் புதுசுல எங்க மாமாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அழுதுருக்கேன்.
ஆமாம், அம்மாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும்னு இந்த மாதிரி கேட்பாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் இவன் மாமாவை பார்க்கணும் போல இருக்குது அப்படிலாம் சொல்லி கேட்டிருக்கா. ஸோ அவரு கூட இருக்கிற பாண்டிங் வந்து அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே எப்படின்னா, இப்போ வந்தாலுமே வாடா போடான்னு தான் பேசுவாள். அவளுக்கும் இவளுக்கும் அவருக்கும் வயசு ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் அந்த வாடா போடான்னு பேசுறது அது
அது சின்ன என்னால நான் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஏன்னா மாத்திக்க முடியல. சின்ன வயசுல இருந்து எல்லாம் ஒன்னா இருந்து பழகிட்டு
இப்போ வரைக்கும் இவன் என்னதான் சம்பாதிக்கிற பொண்ணா என்னதான் இருந்தாலுமே அவங்க மாமா பார்த்தா டேய் 10 ரூபா கொடு அப்படின்னு இப்போ வரைக்குமே கேட்குறா. அது வந்து அந்த சின்ன வயசுலேருந்து அது ஒரு தனி பாண்டிங் அவங்களுக்குள்ள. ஸோ அதை நினச்சி அழுக ஆரம்பிச்சிட்டா.
ஸ்கூல் போறதுல இருந்து ரோட்ல நின்னுட்டு இருந்தா மாமா 2 ரூபா கொடுத்தாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன், குட்ரா குட்றான்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடிலாம் ரோட்லயே உட்காந்து நான் 2 ரூபாலாம் வாங்கிட்டு போயிருக்கேன். ஸோ அந்த மாதிரி எங்க தாய் மாமா அப்படிங்கிறப்போ 2 பேர் தாய் மாமா எனக்கு 2 பேர்ட்டுமே அதே பாண்டிங் தான் எனக்கு. அவனுங்களை வந்து என்னதான் அவனுங்க மேல ஏதாவது சின்ன சின்ன ஒரு இது பண்ணியிருந்தாலும் அவனுங்க மேல எனக்கு கோவமே வராது. அவங்க திடீர்னு சிரிச்சிட்டானுங்க, ஏதாவது அன்பா பேசிட்டானுங்கன்னா எனக்கு அது எல்லாமே மறந்துடுவேன். எங்க மாமா 2 மாமாக்கு நடுவுல தான் நான் எப்பவுமே தூங்குவேன் சின்ன வயசுல இருந்து. ஏன்னா பாட்டி கிட்ட தான் கொஞ்ச நாள் வளர்ந்தேன். அம்மா அப்பா வந்து ஒர்க்கு அப்படி இப்படின்னு இருக்கவும் நான் பாட்டி கூட தான் ரொம்ப நாளா இருந்தேன். அப்ப வந்து 2 மாமா நானே என் தங்கச்சி நடுவுல அவங்கக்குள்ள அவங்க கைக்குள்ளேயே வளர்ந்துட்டோமா. ஸோ அதனால அவங்க வந்தா எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஃபேமிலியை தாண்டி அப்புறம் எங்க அம்மா வந்தப்போ எனக்கு கண்ணு கலங்குச்சு. ஆனா நான் அழுகலை.
அழுகல,
எங்க அம்மா வந்து நின்னப்போ எங்க அம்மாலாம் என் வாழ்க்கையே அவங்க தான். எப்படி சொல்றது, சின்ன வயசுல இருந்து வளர்த்தி இப்போ வரைக்கும் அவங்க என்னை பார்த்துட்டு தான் இருக்காங்க. என் லைஃப்ல என்னை அதிகமா பார்த்துக்கிட்டது, அதிகமா எப்படி பண்ணாலும் எங்க அம்மா தான். நான் ஒண்ணு
அழாம பேசுறா எப்பா சாமி, நீ அழுதுட்டே இருந்தீங்கன்னா நானே கடுப்பாக எழுந்துச்சு போயிடுவேன்.
இந்த வீடியோவே நீ ஏன் அழுதுங்கிறது தான். அதையே அழுது சொல்றியே.
அததான் அது ஏன்னா எனக்கு சொல்லுவேன் நான், அது கோவம் எமோஷனல் எதுனாலுமே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஓகே, அது அந்த எங்கள் அம்மா, அது எங்கள் அம்மா வந்தப்போ கொஞ்சம் அழுதேன். ஃபேமிலியெல்லாம் தாண்டி ஒருத்தருக்காக அழுதேன் அப்படின்னா ரெண்டே பேர் தான், ரூபி அக்கா, துர்கா அக்கா.
ரூபி அக்கா, துர்கா அக்கா.
ஃபர்ஸ்ட் வந்து துர்கா அக்கா தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் உள்ள.
ஃபர்ஸ்ட் துர்கா அக்கா வந்து
துர்கா அக்கா வந்தோடனே எனக்கு அங்கேருந்து வரும்போதே அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற தாட் தான் எனக்கு இருந்துச்சு. அவங்க வந்த உடனே பரவாயில்ல வந்துட்டாங்க நமக்காக அப்படிங்கிற ஒரு இதுல கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு டப டபன்னு. அந்த அக்கா அழுகாத அழுகாதங்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல, லைட்டா அழுதுட்டேன். அப்புறம் அவங்க இல்ல, அவங்க துர்காக்காவுக்கும் எனக்கு வந்து சின்ன சின்ன பாண்டிங், அந்த ரொம்ப க்ளோஸ் நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி.
ரூபி அக்கா. அக்கா தங்கச்சி இல்லை, நாத்தனார், அண்ணி நாத்தனார், நாத்தனார்,
நான் அண்ணி இப்ப எதுக்கு அண்ணி ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வந்துச்சுன்னா நான் அவங்கள டேக் பண்ணி டேக் பண்ணி விடுவேன் எல்லாத்துலயும், வீடியோஸ்ல எல்லாமே.
அண்ணி நாத்தனார்.
நான் அந்த மாதிரி கூட பொறக்காதவங்க அப்படி ஒரு பாண்டிங் அவங்க. அவங்க வந்தப்ப கொஞ்சம் அழுதுட்டேன். எனக்கு அவங்க வருவாங்க அப்படிங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, யதார்த்தமா வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் அழுக வந்துருச்சு. அப்புறம் ரூபி அக்கா,
ரூபி அக்கா வந்து அக்கா பாண்டிங்.
அக்கா பாண்டிங், அவங்க வந்து எதையும் சொல்ல முடியல. துர்கா அக்காவும் எனக்கு அங்கிருந்து சமைச்சு கொண்டு வந்து இங்க கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன சொல்ல, ரூபி அக்கா நான் வாமிட் பண்ணும்போது, அந்த அக்காவை நான் பிரெக்னண்டா இருக்கும்போது எங்களை மோஸ்ட்லி பார்த்தா அந்த அக்கா தான்.
துர்கா அக்கா கிட்ட கூட நான் அந்த அக்கா வந்ததுக்கு நான் சந்தோஷப்பட்டேன், இது பண்ணிட்டேன், அப்படி போயிருச்சு. நான் அழுதது வந்து ரெண்டே பேருக்கு. ஒன்று எங்கள் அம்மாவை பார்த்து, எங்கள் அம்மா இருக்கும், எங்கள் அம்மா வந்து அலங்க வச்சுட்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கண்ணில் தண்ணி ஊற்றிருச்சு, அது ஒன்று.
ஆமா,
இன்னொன்று ரூபி அக்கா, இவ எப்படி அழுதாலோ அப்போ இவ அழுகும் போது என் மைண்டில் என்னன்னா, அவங்க எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க சாருவை அப்படின்னு எனக்கும் கண்ணுலேருந்து அப்படியே கலகலகலன்னு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு அந்த தான் டக்குன்னு எனக்கு வந்துச்சு. நான் வந்து இந்த குழந்தை இல்லாததுக்கு இதுக்கெல்லாம் நான் அழுகவே கிடையாது. குழந்தை இவ்வளவு வருஷம் கழிச்சு தங்கியிருக்கு அப்படி இப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆனா நாங்க தான் இப்ப பிளான் பண்ணிருக்கோம்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்கெல்லாம் நீங்க அழுகிறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் அழுதது என்னை எப்படியெல்லாம் யார் யார் பாத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கும் எனக்கு என்ன பாண்டிங் இருந்துச்சு, அவங்கள பத்தி நினப்பு, என் குழந்தையும் என்னையும் பாத்துக்கிட்டாங்க, அந்த ஒரு இதுக்காக தான் நான் அழுதனே. என்னன்னா அந்த அக்கா தான் எனக்கு வாமிட் பண்ணும்போது சாப்பாடு அங்கிருந்து எட்டு வந்து கொடுக்கறது, சாப்பாடு ரசம் எது வச்சாலுமே ராஜாண்ணாவும் ரூபி அக்கா வந்து கொடுப்பாங்க. மோஸ்ட்லி நான் பிரெக்னென்ட் ஆனப்போ அவங்க வீட்டில் தான் அதிகமாக இருந்தேன். என்னை அவங்க பார்த்துக்கிட்டது, ஃபுல்லாக கேர் பண்ணிக்கிட்டது, என்னென்ன சாறு வேணும் சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னது, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு அந்த பிரெக்னன்சி டைம்ல தான். ஃபர்ஸ்ட் கூட அந்த பாண்டிங் எனக்கு அவ்வளோவா இல்லை, இப்போ வந்து ரொம்ப பாண்டிங் அதிகமாயிருச்சுன்னு சொல்லலாம். அவங்க வந்தப்போ நான் அழுகிறத நான் சொன்னது நலங்களா வச்சு முடிச்சு அந்த அக்கா கையை பிடிச்சி நான் சொன்னேன், அக்கா என்னை இத்தனை வருஷமா இத்தனை நாளா வந்து சாப்பாடு போட்டு என்னை நல்லா பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்கான்னு சொல்லிட்டு நான் அழுகுறேன். அந்த அக்கா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் நான் பார்த்தேன் வீடியோஸ்ல கூட, வீடியோஸ்ல தான் பார்த்தேன், நேர்ல கூட பார்க்கல. அந்த அக்கா அழுகுறாங்க, நான் அழுகுறேன், அடுத்தது அஸ்வின் அழுகுறான். அஸ்வின் எந்திரிச்சு நின்று திரும்பி அழுதான், உட்கார்ந்து அவன் ஃபுல்லா கண்ணை தண்ணி ஊத்திட்டே இருந்துச்சு. அப்படியே ராஜா நான் பார்த்தா ராஜா நான் கண்ணு அப்படியே கண்ணு தண்ணி தேங்கி நின்றுட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ நான் பார்த்தேன், இப்போ கூட பார்த்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எங்களுக்குள்ள இருக்க பாண்டிங்கும் வேற. என்னை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரிதான் சித்ராக்கா, அவங்களுமே வந்து எனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா எனக்கு ஹாட் பாக்ஸ்ல போட்டு அங்கேருந்து செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இவங்களையெல்லாம் வந்து நான் மறக்கவே கூடாது. நாளைக்கு என் குழந்தை பிறந்தக்கு அப்புறமும் நான் இதெல்லாம் சொல்லணும். ஏன்டா நீ ஏன்டா அழுவுற? என் குழந்தை பிறந்தக்கு அப்புறமும் நான் இவங்க கிட்ட என் குழந்தைகிட்ட சொல்லணும், அம்மா வயிற்றுக்குள்ள நீ இருக்கும்போது இவங்கெல்லாம் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, என்னைக்கும் இவங்களெல்லாம் நீ மறந்துடக்கூடாது அப்படின்னு என் குழந்தைகிட்ட நான் சொல்லணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
சரி ஓகே, அடுத்து இதுக்கு அந்த ரீசனுக்காக மட்டும்தான் அழுதேன், மற்றபடி எதுவும் இல்லை.
அப்புறம் நைட்டு நான் வளகாப்புலாம் முடிச்சு நைட்டு கிளம்பும் போது எங்க அம்மாவை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. அந்த இடத்துல நான் எங்க அம்மாக்காக கண்ணீர் சிந்தினேன். எங்க அம்மா என் கூட வரணும் அப்படின்றதுக்கு அழுது. அதே மாதிரி எங்க அம்மா என் கூட வந்துட்டாங்க நைட்டு.
அது சொல்லாம கொள்ளாம அவங்களே நான் வரட்டுமாமா அப்படின்னு கேட்டுன்னு தலையாட்டிட்டா டக்குன்னு.
நான் அதுக்காக எப்பவுமே எங்க அம்மா கிளம்பும் போது நான் அழுதுருவேன்.
ஏன்னா கூட இருமா அப்படின்னு சொல்ல மாட்டான், இப்படின்னா இருமான்னு சொல்ல மாட்டான். இவ அழுதானா அவங்களே புரிஞ்சுப்பாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி இருந்துருவாங்க. அந்த மாதிரி தான் அங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரும்போது வந்துட்டாங்க. முடிஞ்சா அழுதுட்டியா, ஓகேவா, அடுத்து என்ன?
நீ ஏன் அழுத?
எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ராஜா அண்ணன்னு சொன்னோன்னே அவருக்கிட்ட ஒரு அது ஒரு வேற பாண்டிங், அதை தேம்பிடுவேன் டக்குன்னு. அவ்வளோதான், ரெடி.
அவ்வளவுதான். இவங்களுக்காக மட்டும்தான் அழுத, வேற யாருக்காகவும் எதுக்காகவும் நான் அழுகல.
சரி போதும் போதும், அடுத்து என்ன?
அவ்வளவுதான்.
அவ்வளோதானே, அந்த கொஸ்டின் தான். போதும் போதும்
இந்த நிறைய கொஸ்டின் கேட்டீங்க. சில கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியல, சில கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ண முடிஞ்சு. ஏன்னா நாங்கள் உட்காந்து ஒரு மணி நேரம் அந்த எல்லாத்தையும் பார்க்கணும், நீங்க என்னென்ன அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிறத. நான் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் தான் பார்த்தேன். எனக்கும் டயர்டு, வாமிட்டு, தலை சுத்தல், இது மாதிரி ஃபுல்லாக இருக்கிறங்காட்டி என்னால் உட்காந்து ஃபுல்லாக வீடியோன்னு கான்சன்ட்ரேஷன் பண்ணி உட்காந்து எதுவும் எழுத முடியல. கொஷின்ஸ் எல்லாம் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கோம்.
போதும். எனக்கு ரொம்ப இது பயங்கரமான எமோஷனான வீடியோவாக போகுது. ஸோ இதுக்காக தான் அழுதணும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆனில் வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை. பாய்.
பாய்.